ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு 15லிருந்து நம்மளுக்கு மார்கழி 16 வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் 5 நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு 4ஆம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் 5ஆம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு 4ஆம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் 16 மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்றையிலிருந்து அந்த மார்கழி 30 பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை ஆண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு 19ஆம் தேதி டிசம்பர் 19 ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது இல்லை, நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் அதிக கவனம், விழிப்புணர்வு தேவை. ஏன்னா நிறைய நாள் சொல்லியிருக்கோம், நீங்கள் நல்லா சிறப்பாக செயல்படுங்க, உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்குன்னு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 12ல் வந்து கிரக கூட்டணிகள் அமர்ந்திருக்குது. அதனால் வந்து ரொம்ப கவனம், விழிப்புணர்வு தேவை. எதையும் வந்து ஒரு அக்ரெசிவாக முடிவெடுக்காதீங்க. தொழிலில் மாற்றம் பண்ணணும், நான் வந்து புதுசாக வந்து முடிவெடுக்கணும், ஒரு மைக்ரேஷன் தேவை, நான் வந்து ப்ரமோஷனுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறேன் இப்படின்னு எந்த ஒரு புதிய விதமான மாற்றங்களையும் தொடக்கங்களையும் செய்வதற்கு இது உகந்தமான நேரமோ மாதமோ கிடையாது. அப்படியே அடக்கி வாசிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து வலி, வேதனை, வம்பு, வழக்கு எல்லாம் தேடி வருன்ற அளவுக்கு அமைஞ்சாச்சு. ஏன்னா குருவானவரும் 6ல் போய் அமர்ந்து குருவின் பார்வையில் 8ஆம் அதிபதி, அப்புறம் செவ்வாயும் வந்து அமர்ந்துடும். அதற்கு பின்னாடி சுக்கிரனும் வந்து அமர்ந்தார். தொழிலில் வந்து நல்ல வேலை பளு, மேலதிகாரியுடைய ப்ரெஷரு, அதே போல் அலைச்சல் திருச்சல், ஒரு விரக்தி, ஒரு டென்ஷன், ஒரு டிப்ரெஷன், இதெல்லாம் கடந்து வரோம். பெண்களுக்கு வீட்டு வேலை, வெளி வேலை, உற்றார் உறவினர்கள் யார் எப்போ வந்து பிரச்சனை கொடுப்பாங்கன்னு தெரியாது. தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும்னு சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை. அந்நிய மொழி பேசுபவர்கள், மூன்றாவது நபர், மூன்றாவது தலையீடு குடும்பத்தில் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். இந்த காலகட்டம் வந்து அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு, gastric trouble, joints pain, ENT சம்மந்தமான பிரச்சனை, கண்ணு காது மூக்கு எது எப்போ பிரச்சனையாகுன்னு தெரியாது. இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. பேக் பெயின் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத விரயங்களை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களுடைய இந்த வெளியில் போகிறோம் இல்லையா, நம்ம பைக்லலாம் போகும்போது அந்த லைசன்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத ஃபைன் கட்ட வேண்டியது வரும். இந்த காலகட்டம் வந்து தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை வச்சுக்காதீங்க. பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போயிடுங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வைத்து கொள்ளாதீங்க. எந்த இடத்துலையும் ஆர்கியூமெண்ட் வைத்துக்கொள்ள வேணாம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து உங்கள் ஆஃபீஸில் ஒவ்வொரு ஃபைல், எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு நீங்கள் யாரும் சப்ஸ்டியூட் வைக்க வேண்டாம். எல்லா விஷயங்களையும் நீங்களே வந்து செய்வது நல்லது. அரசியல் அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் மூவ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பொறுமை காருங்க, காத்து கொள்ளுங்க. முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்காதீங்க. முக்கியமான விஷயங்களில் முடிவெடுப்பதில் வந்து கொஞ்சம் பொறுமை, நிதானம் இந்த மாதம் ரொம்ப தேவை. திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசுவதற்கு இது உச்சிதமான மாதம் கிடையாது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு பார்த்து கொள்வதெல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். பேசுவதையே குறைத்து கொள்ளுங்கள். ஒரு ஹாய் பையோடு வைத்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் ஏற்கனவே கவனம்னு சொல்லிட்டோம். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகளுக்கான செலவுகள் இந்த காலகட்டம் வந்து அதிகரிக்கக்கூடும். பெண்கள் வழியில் எதிர்த்தரப்பாளரிடம் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாத வம்பு வழக்கு வியாஜ்யங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. மனைவி வழியோ கணவன் வழியோ தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு, அவங்களால கொஞ்சம் ஒரு தேவையில்லாத வார்த்தைகள் நம்ம கேட்க வேண்டி வரும். எல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிடணும். இதெல்லாம் இந்த மாதம் தான், அடுத்த மாதம் இதெல்லாம் கடந்து வந்துடணும். முக்கியமான முடிவுகளோ, பொருள் வாங்குகிறேன், வண்டி மாற்ற போகிறேன், செய்ய போகிறேன்றது அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இருக்க வேணாம். எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்மளுக்கு கிரகங்கள் மாறும். எல்லா விதமான விஷயங்களையும் செய்யலாம். ரொட்டீன் லைஃப்பை அமைதியாக அப்படியே கடந்து வந்தால் ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் வந்து டிசம்பர் 19 ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று ஸ்ரீராம ஜெயம் எழுதி ஆஞ்சநேயருக்கு போடுவது, ஆஞ்சநேயருக்கு துளசி வாங்கி சாத்துவது, நம்ம வந்து வடமாலை வந்து இயன்றவர்கள் செய்யுங்க. அப்படி இல்லை பச்சரிசி, கருப்பு உளுந்து, மிளகு, சீரகம், கல்லுப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய மகரம் அனைத்து விதமான கிரகதோஷங்களும் நீங்கி அற்புதமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதம் எல்லா விஷயத்திலும் பொறுமை, கவனம், முக்கியமான முடிவு தேவையில்லை. மகர ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.